மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த திருவாவடுதுறையில் 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமை வாய்ந்த திருவாவடுதுறை ஆதீனம் அமைந்துள்ளது. ஆதீன குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளின் குருபூஜை விழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சி ஆன பட்டின பிரவேசம் நேற்று முன்பு நடைபெற்ற நிலையில் விழாவின் ஒரு பகுதியாக இரத்த தான முகாம் இன்று திருவாவடுதுறையில் நடைபெற்றது. முகாமை ஆதீன 24வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியர் சுவாமிகள் துவக்கி வைத்து இரத்த தானம் செய்தவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து தாயாரம்மாள் அறக்கட்டளை மூலம் புதிய ஆம்புலன்ஸ் சேவையை மடாதிபதி துவக்கி வைத்தார். இதனையடுத்து தடகள போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தாயாரம்மாள் அறக்கட்டளையின் ஊக்கத்தொகையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிறுவனர் தங்க சேதுராமன் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மக்கள்
நம்ம சாப்பிடுவதனாலேயும் நோய் வருகிறது, சாப்பாடு குறைஞ்சாலும் நோய் வருகிறது.
தங்கப்பதக்கம் பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு குருமகா சன்னிதான் அவர்கள் 7ஆம் இடம் பெற்றுள்ள மாணவி மாநில அளவிலான ஜூனியர் தடகள போட்டியில் வெள்ளி பதக்கம் பெற்றுள்ள தேசிய அளவிலான ஜூனியர் குருமகா சன்னிதானம் அவர்கள் மாநில அளவில் வென்ற மாணவருடைய பதக்கத்தை மீண்டும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். செய்ய குருமகா சன்னிதானம் அவர்கள் ஏற்று போற்றுகிறார்கள். திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவர்கள் பச்சை கொடியை அசைத்து ஆம்புலன்ஸ் வேனை.